Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Razakar படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் நடந்த ஒரு உண்மையான கதை தான் இந்த படத்தோட கதை. அதாவது 1948 ஹைதராபாத்தை இந்தியாவோட இணைய சொல்கிறாங்க. பட் ஹைதராபாத்தோட நிசாமா இருந்தவர் இந்தியாவோட இணைய எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்கிறாரு. அந்த டைமுக்குள்ள ஹைதராபாத்தை ஒரு தனி நாடாக உருவாக்கணும்னு ஹைதராபாத்தோட நிசாமா இருக்கிறவர் பிளான் பண்றாரு. அதுக்காக அங்க உள்ள மக்களை முஸ்லீமா மாத்துறதுக்காக ட்ரை பண்றாரு. அது மட்டும் இல்லாம அங்க உள்ள மக்களை ரொம்ப கொடுமையும் படுத்துறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அங்க உள்ள மக்கள் என்னென்ன கொடுமைகள்லாம் அனுபவிச்சாங்க, கடைசியா ஹைதராபாத் எப்படி இந்தியாவோட இணைஞ்சது, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை யாத்ரா சத்யநாராயணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ராஜ் அர்ஜுன், பாபி சிம்ஹா, அனுஷியா, வேதிகா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தில் நடிச்ச எல்லாருமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. படத்துல சர்தார் வல்லபாய் பட்டேல்னா யாரு, அவர் எப்படி ஹைதராபாத்தை இந்தியாவோட இணைச்சாரு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. படத்துல உள்ள ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ரத்தம் தெறிக்க தெறிக்க பயங்கரமா இருக்கு. இது ஒரு உண்மை கதையா இருக்கிறதுனால இந்த படம் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட பிஜிஎம் படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. டெக்னிக்கலா அந்த படம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படத்துல உள்ள சண்டை காட்சிகள் ஓவர்லோட் ஆன மாதிரி இருக்கு. இந்த படம் எல்லா ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமான்னு கேட்டா அது பெரிய கேள்விக்குறி தான். படத்துல அடல்ட் சீன்ஸ் இருக்கிறதுனால இந்த படத்தை ஃபேமிலியா பார்க்க வேண்டாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஹிஸ்டாரிக்கல் கலந்த டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.